அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள், அதாவது டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை தீபமானது வருதுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து இந்த நாளை வந்து சொல்லலாம். மேலும் இந்த நாளானது வெள்ளிக்கிழமை நாளில் வருது, கூடுதல் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக நாளைய நாளில் முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மா பெண்களை சிறப்பிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய அந்த சஷ்டி திதியாகட்டும் கிருத்திகை நட்சத்திரமாகட்டும் இது எல்லாமே வந்து கூடுதல் விசேஷங்கள் கொண்ட பலனை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் பண கஷ்டம் மன கஷ்டம் எல்லாம் வந்து நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகணும், நாலு பேர் மதிக்கிற மாதிரி ஆடம்பரமான வாழ்க்கை வந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன எளிய முறையை மட்டும் பயன்படுத்தி பாருங்க. அற்புதமான பலன்களானது உடனே கிடைக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்த சேர்க்கையோடு அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளுங்க. இந்த நாளானது நமக்கு கார்த்திகை தீபத்தில் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். அதே போல் அந்த அன்னைக்கு கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதாவது எப்போதுமே கார்த்திகை மாதத்தில் வர கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் கார்த்திகை தீபம் வந்து வரும், அதுதான் வந்திருக்கு. இருந்தாலும் இது வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சரி, இந்த நாளில் காலையில் எழுந்ததுமே நம்ம செய்யக்கூடிய முதல் வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிக்கிற வேலை தான். குளிக்கிற வேலையிலேருந்தே நம்மளை நாமே வந்துட்டு சுத்தம் பண்ணிக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட முறையில் குளிக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம சுற்றி இருக்கிற நமக்குள்ளே இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் நம்ம விட்டு போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னடா இந்த அம்மா ஆனா ஒன்றா வந்து குளிக்கிற தண்ணீரில் அதை சேருங்க இதை சேருங்கன்ட்டு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறாங்களே, நேற்றும் இதே போல தான் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க, இன்றைக்கும் வந்துட்டு இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. நம்ம தினந்தோறுமே, அதாவது டெய்லி நீங்கள் குளிக்கிறீங்க இல்லையா, அந்த சமயத்துலேயுமே நீங்கள் எப்போதுமே குளிக்கக்கூடிய தண்ணியில் ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் சேர்த்து குளிச்சுட்டு வரும்போது நல்ல விசேஷமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போதே அதனுடைய அற்புதத்தை வந்து நீங்கள் உணர்வீங்க. சரி, ரெகுலராக பண்ண முடியாது, ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற அவசரமான இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது. ஆனால் சில விசேஷமான நாட்கள், திதிகள், கிழமைகள்னு வரும்போது நம்ம ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? குறிப்பாக சொல்லணுன்னா வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறத நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் வந்துட்டு குளிங்க.
இதை நீங்கள் நாளைய தினம்ட்டு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த செல்வ செழிப்பை பார்த்து நீங்களே வியந்து போவீங்க. அட, இத்தனை நல்லதை நம்ம இவ்வளவு நாளாக வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. மேலும் உங்களுடைய தெரிஞ்ச சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே வந்துட்டு இந்த மெத்தடையும் நீங்கள் செய்ய சொல்லுவீங்க. சரி, இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வீட்டில் கணவர் மனைவி குழந்தைகள்னு இருக்கும்போது குழந்தைங்களுக்கு இந்த முறை வந்து தேவைப்படாது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த மெத்தடு வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் வந்து அவசியம் இந்த மெத்தடு வந்துட்டு ஃபாலோ பண்ணும்போது நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலி பாக்கியமும் கிடைக்குங்க, நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும். நீங்கள் காலையில் எழுந்ததுமே குளிக்கிற தண்ணீரானது பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கிர பகவானின் அம்சம் பொருந்திய தயிர் வந்து நீங்கள் சேர்த்து குளிக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தயிர் வந்து சுக்கிரனுக்கு உரிய பொருள். வெள்ளிக்கிழமைங்கிறதும் சுக்கிரனுக்கு உரிய ஒரு நாள் தான். அவருக்கு பிரியமான பொருளை அவருக்குரிய நாளில் நாம் இப்படி பயன்படுத்தும் போது அவருடைய மனம் வந்து மகிழும். அதனால் நாம் என்ன கேட்குறோமோ அதை மன மகிழ்ச்சியோடு தருவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் நல்லா வந்து கலந்துக்கோங்க. கையெடுத்து ஒரு நிமிடம் வந்து கும்பிட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் தலைக்கு குளிக்கிறதோ அல்லது உடம்புக்கு குளிக்கிறதோ வந்து பண்ணிக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது எப்போ பார்த்தாலும் சரி ஒரு டப்பில் தண்ணீர் பிடிச்சி அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு அந்த தண்ணீரால் உங்களுடைய முகம், கை கால் எல்லாமே வந்து கழுவிக்கோங்க. தலைக்கும் வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இதை நீங்கள் நாளைக்கு அவசியம் வந்து பண்ணிடுங்க. இப்படி நீங்கள் குளித்து முடித்த உடனேயுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டம், மன கஷ்டம் எல்லாமே வந்துட்டு சரியாக தொடங்கிடுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாம் நாளை மாலை ஆறு மணிக்கு மேலே திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகு வீட்டில் வாசலில் எல்லா பக்கமுமே வந்துட்டு தீபம் ஏற்றுவோம் இல்லையா? அப்போ பார்த்திங்கன்னா வாசலில் வந்துட்டு தண்ணீர் தெளித்து கோலம் போடுவோம். காலையிலையும் போடுவாங்க ஒரு சிலர். சில பேர் பார்த்திங்கன்னா விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு வாசலெல்லாம் வந்து கழுவி சுத்தமாக நல்லா பிரைட்டான கோலமாக போடணும், அப்போ தான் அழியாமல் நல்லா நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மாலை வேளையிலையும் பண்ணுவாங்க. சரி, நீங்கள் காலையில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா காலையில் இது போல் வந்து பண்ணிவிடுங்க. இல்லை லேட்டாக தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு செய்யுங்க. அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாணம் போட்டு வாசலை வந்து மொழுகுவாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு அப்படியே தண்ணீராலேயே கழுவி விடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எது செஞ்சீங்கன்னாலும் சரி, இப்போ ஒரு சொம்பு தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் வந்து பச்சை கற்பூரம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நுணுக்கி பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக உங்கள் வீட்டில் ஜவ்வாது பொடி இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த ஜவ்வாது பொடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பரவாயில்ல விட்டுருங்க. இந்த மஞ்சத்தூளையும் பச்சை கற்பூரத்தையும் மட்டும் நீங்கள் அந்த சொம்பில் நல்லா வந்து கலந்துக்கோங்க. அதன் பிறகு மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரம், அது பார்த்திங்கன்னா ஸ்ரீம் அப்படிங்கிற வெறும் ரெண்டே எழுத்து மந்திரம் தான். இந்த மந்திரத்தை அந்த தண்ணீரை வச்சுக்கிட்டே சொல்லுங்க. நீங்கள் சொல்ல சொல்ல இந்த மந்திரங்களை அந்த தண்ணீரானது உட்கிரகிச்சு வச்சுக்கும். அதன் பிறகு மகாலட்சுமி தாயார் வெளியிலேருந்து தானே நம்மளுடைய வீட்டுக்கு வருவாங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய வெளியில் கேட்டுக்கு வெளியிலேருந்து இந்த தண்ணீரை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. குறிப்பாக கோலம் நீங்கள் எங்கெல்லாம் போடுவீங்களோ அங்கெல்லாம் வந்துட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. ஒரு நாலஞ்சு சொட்டு மட்டும் மீதி வச்சுட்டு அதை நீங்கள் அப்படியே வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து எல்லா ரூமில் இருக்கிற மூலை முடுக்குகள்லையும் வந்து தெளித்து விட்டுருங்க. நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த போல் தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு ஸ்ரீம்கிற பீஜ மந்திரத்தை சொல்லிவிட்டு தண்ணிக்கு எனர்ஜி ஊட்டப்பட்ட பிறகு நீங்கள் உங்களுடைய நிலைவாசல் படிக்கு தெளித்து விடணும். அடுத்தது இந்த கேட்டுக்கிட்டு இருக்கு இல்லையா, அங்கேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். அதன் பிறகு தான் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வரணும். அதாவது வெளியிலேருந்து நீங்கள் உள்ளே வந்து இந்த தண்ணியை தெளிச்சுட்டு வரணும். இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் நிலைவாசல் படியும் வந்துட்டு தூய்மைப்படுத்தலாம். அதுவும் வந்து கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் செஞ்ச பிறகு நீங்கள் புதுசாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கோலம் போட்டுட்டு அந்த கோலத்துக்கு நடுவில் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைங்க. நம்ம சாதாரணமாக வாசல் கூட்டுறது, கழுவுறது இதெல்லாம் ரெகுலர் லைஃப்பில் வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் வருவோம். அதில் இது மாதிரி சின்ன சின்ன தாந்திரிக விஷயங்களையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி செய்யும்போது உங்களுக்கான பலன்கள் வந்து எந்த தடைகளும் இல்லாமல் விரைவாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பவும் சொல்கிறது தான், ஒரு சில பரிகாரங்களை சாதாரண நாட்களில் செய்யறதை காட்டிலும் சில விசேஷமான நாட்கள் திதிகள்னு செய்யும்போது அது சாதாரண விஷயமா இருந்தாலும் அதுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். அதற்கான பலன்கள் அப்படிங்கிறதும் அதிகப்படியாக வந்து இருக்கும். நாளை காலையில் இருந்ததும் மற மறக்காமல் குளிக்கிற தண்ணீரில் அந்த பொருள் சேர்த்து குளிங்க. நிலைவாசலில் இதை கொண்டு நீங்கள் தெளித்து விடுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.